நெல்மணிகள் விளையும் வயல்வெளிகளின் மத்தியில் வனப்போடு திகழும் ஆதிநடராஜரை காணும் ஆவலில் தோழியரைவர். தில்லை சிதம்பரத்திற்கும் முந்தைய நடராஜர் நெல்லைவாழ் ராஜவல்லிபுரம் செப்பறை சிவகாமி உடனுரை அழகிய கூத்தர் ஆலய தரிசனம் காணச் செல்வோம் வாருங்கள். கோவில் உள்நுழைந்ததும் நாம் முதலில் காண்பது கொடிமரம். அடுத்தாற்போல் அணையா விளக்கும் நந்தியம்பெருமானும் கிழக்கு முகமாக நெல்லையப்பர் லிங்கத் திருமேனியாக ஜெகஜோதியாக காட்சி தருகின்றார். அப்பன் எங்கிருக்க அம்மை எங்கே? அன்னை காந்திமதி தெற்கு முகமாக நின்ற கோலத்தில் இடையை சற்று சாய்த்த வண்ணம் அழகு தேவதையாக காட்சி தருகின்றாள். அம்மையப்பர் சந்நிதிக்கு இடையே அழகிய கூத்தர் சிவகாமி உடனுரை ஆதிநடராஜரின் எழில் கோலத்தை காணுகின்றோம். கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் கன்னிமூல கணபதி சங்கு அபிஷேகம் செய்வதற்காக 1008 சங்குகள் வைக்கப்பட்டிருக்கின்ற அறை. அடுத்து காசி விஸ்வநாதர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், வள்ளி தெய்வ யானையோடு முருகப்பெருமான், மகாலட்சுமி, நடராஜர், பைரவர், சூரியன் என எல்லோரையும் தரிசிக்க முடிந்தது. இனி ஆலய வரலாறு குறித்து சிவாச்சாரியார் ராஜாமணி அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
ஹிரண்யவர்மன் அப்படிங்கிற கௌடதேச மன்னனுடைய காலத்தில் செய்த சிற்பம் அந்த ஐயாவுடைய திருமேனி. அவன் வந்து அவனுடைய சரீரத்தில் வெப்பு நோய் பாதிப்புனால கானகத்தில் சுற்றிட்டு வரான். அவனுடைய தண்ணீர் தாகத்துக்காக ஒரு தடாகத்துலேருந்து எடுத்து ஜலம் சாப்பிட்றான். அந்த ஜலம் வந்து உடம்புல எங்கெல்லாம் படுறதோ அங்கெல்லாம் முழுமையாக அந்த வியாதியினுடைய தாக்கம் முழுமையாக குறைவதை பார்க்குறான். அப்போ அந்த ஜலத்துக்கு என்ன மகத்துவம்னு சொல்லி கேட்கும்போது பக்கத்தில் வந்து அர்ஜுன விருட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அர்ஜுன விருட்சம்னா வெண்மருது. அதில் வந்து ரெண்டு ரிஷிகள் தபசு பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து பதஞ்சலி, ஒருத்தர் வியாக்கிரபாதர். இந்த ரிஷிகள்கிட்ட கேட்குறார் ஹிரண்யவர்மன், இந்த ஜலத்தினுடைய மகத்துவம் என்ன, அந்த ஜலம் என் உடம்புல படுற இடத்துலாம் அந்த வியாதி குணமாகுது என்ன சொல்லி கேட்கும்பொழுது, இறைவனுடைய நாட்டிய தரிசனத்தை நாங்கள் அந்த தடாகத்தில் தினமும் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. மன்னனும் சில நாட்கள் தங்கியிருந்து அவர்களுடைய தவசக்தினால் இறைவனுடைய நாட்டியத்தை அவனும் காணக்கூடிய பாக்கியம் பெறான். அவன் வந்து தான் கண்ட காட்சியை பிரஜைகள் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இறைவன் ஆடக்கூடிய ஒரு சொரூபத்தை ஒரு ஓவியமாக வரைந்து நமசிவாய முத்து அப்படிங்கிற சிற்பிகிட்ட கொடுத்து சிற்பமாக செய்கிறான். இந்த பணி நடந்துட்டு இருக்கும்போது இறைவன் வந்து ஒரு சன்னியாசி வடிவில் வந்து ஒரு செப்பு காசு அந்த உலையில் போட்டு தன்னுடைய பங்களிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். சிற்பம் செய்து முடித்த உடனே பார்த்தா அதனுடைய மாற்று ரொம்ப கம்மியாக தெரியுது. ஹிரண்யவர்மனுக்கு வந்து சிற்பிகள் மேலே சந்தேகம் உண்டு. இரண்டாவது ஒரு சிற்பம் செய்கிறான். இந்த இரண்டாவது செய்த சிற்பம் தான் சிதம்பரத்தில் உள்ளது. இந்த முதல்ல செய்த திருமணியை தெற்கு நோக்கி அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்கிறார். அந்த சவரிகள் இங்கே கொண்டு வராங்க. இதுக்கு இடையில வந்து இந்த ஆத்தங்கரை பக்கத்தில் மடப்படை வீடு அப்படிங்கிற இடம் இருக்குது. அங்கே முற்றும் கண்ட ராமபாண்டியன் அப்படிங்கிற பாண்டிய மகாராஜா ஆட்சி பண்ணிட்டு வராரு. அவர் தான் அந்த நெல்லையப்பர் கோயிலில் மேலே உள்ள லிங்கத்தை, வேணுவனநாதர். அந்த சுவாமியை பூமியிலேருந்து அந்த ராமகோன்கிறவர் பார்த்து மூங்கில் காட்டிலேருந்து வெட்டும் பொழுது ரத்தம் வரும் பொழுது அந்த லிங்கத்தை கண்டெடுத்து அதுக்கு கீழே பூமி வரைக்கும் ஆவடியால் போட்டதுனால அவருக்கு வந்து முச்சம் கண்ட ராமபாண்டியனுக்கு ஒரு பட்டப்பெயர். அவர் தினமுமே நெல்லையப்பர் தரிசனம் பண்ண அப்புறம் தான் அன்னம் எடுத்துக்கூடிய வைராக்கியத்தோடய வாழ்ந்துட்டு வராரு. தாமிரபரணி நதியில் வெள்ளம் வரும்பொழுது நதியை கடந்து போக முடியாத சூழல் ஏற்பட்டால் திருப்பி வெள்ளம் குறைந்து நெல்லையப்பரை தரிசனம் பண்ண வரைக்கும் அவர் அன்னம் எடுத்துக்காமல் வாழ்ந்துட்டு வராரு. இந்த தூணில் கடைசியில் இருக்கிறது அவருடைய சிற்பம், முச்சம் கண்ட ராமபாண்டியனுடைய சிற்பம். அப்படி அவர் விரதமாக இருக்கிறதுனால இறைவன் வந்து அவர் காட்சியில் சொல்லி இந்த மாதிரி ஒரு நடராஜா திருமேனி வருது, அதை உன்னுடைய அரண்மனை பக்கத்தில் பிரதிஷ்டை பண்ணிக்கோ, இங்கேயே நெல்லையப்பர் காந்திமதி பிரதிஷ்டை பண்ணி இங்கேயே நீ தரிசனம் பண்ணிக்கோன்னு அவருக்கு சொன்னதுனால இங்கேயும் நெல்லையப்பர் காந்திமதி அவர் பிரதிஷ்டை பண்ணது தான். மகாவிஷ்ணுக்கு வந்து தை அமாவாசை அன்னைக்கும் அக்னி பகவானுக்கு பங்குனி திருவாதிரை அன்னைக்கும் இறைவன் வந்து நடன காட்சி கொடுத்த சிறப்புடைய தலம் இது. அதுபோக வாமதேவ ரிஷி அங்கி இரண்டு தேவர்களுக்கும் இறைவன் நடன காட்சி கொடுத்த இடம் இது. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் ஏட்டுச்சுவடியில் இருக்குது, சரஸ்வதி மகால் நூலகத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட உள்ள தல வரலாறு பதிப்பீடுகளில் அதே மாதிரி தான் இருக்குது. செப்பறை மான்மியம் அப்படிங்கிற வடமொழி நூல்லையும் இந்த செய்திகள் இருக்குது. இந்த இடத்துக்கு சம்ஸ்கிருதத்தில் சிஞ்சாவனம்னு பேர். சிஞ்சானா இலுப்பை, வனம்னா காடு. இலுப்பை காடுகளாக ஒரு காலத்தில் இருந்திருக்கு. இப்போ ஒரு 20-25 மரம் தான் இருக்குது. தீர்த்தம் வந்து தாமிரபரணி தீர்த்தம். பஞ்சமூர்த்தியில் இது ஒன்று. இந்த சிற்பங்க வந்த உடனே இங்கே பக்கத்தில் இந்த சிற்றரசர்கள்லாம் இதனுடைய அழகை பார்த்து மேலும் 3 சிற்பங்கள் செஞ்சுருக்காங்க. ஒன்று வந்து கருவேலங்குளம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, அது வந்து களக்காடு பக்கத்தில் இருக்குது. இன்னொன்று கரிசூழ்ந்தமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, அது வந்து பத்தமடை பக்கத்தில் இருக்குது. இன்னொன்று கட்டாரி மங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, அது வந்து சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்குது. இந்த 5 திருமேனியுமே சமகாலத்தில் செய்யப்பட்டது தான். வருஷத்தில் 2 திருவிழா, ஆனி மாதம் 10 நாள் திருவிழா, மார்கழி மாதம் 10 நாள் திருவிழா. ஆனி உத்தர திருமஞ்சனம், மார்கழி ஆருத்ரா தரிசனம் 10. இதுதான் உற்சவம். இதுதான் இங்கே உள்ள சிறப்பு.
அந்த குளம் அவர் குளிச்ச குளம் பக்கத்தில்.
சிதம்பரத்தில் உள்ள பொற்றாமரை தீர்த்தம் தான் அந்த குளம்.
ஓ சரி சரி.
சிதம்பரத்தில் உள்ள பொற்றாமரை குளத்தில் தான் அவர் தீர்த்தம் ஆடினது, அந்த ஜலத்தை எடுத்து குடித்தது. அது சிதம்பரத்தில் நடந்தது.
ஓ சரி.
அங்கே செய்து தான் அந்த சிற்பம் அங்கேருந்து இங்கே வந்திருக்கு.
திருநடை திறக்கிற நேரம்.
திருக்கோயில் திறக்கிற காலையில் 5:30 மணிக்கு திறந்துருவோம், 10:30 வரைக்கும் இருப்பேன். சாயரட்சியில் 5 மணிக்கு திறந்தால் 7:30 மணிக்கு, 7:30 மணிக்கு அப்போ.
இங்கே வந்து முதல் பூஜை வந்து சாமிக்கு இல்லை, நடராஜருக்கு தான்.
நடராஜர் இங்கே மகுடாகம முறைப்படி இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இப்போ குற்றாலநாதர் மகுடாகம முறைப்படி அமைக்கப்பட்டது. தஞ்சை பெருவுடையார் கோயில் மகுடாகமம் 28 ஆகமம். ஒரு ஒரு கோயில்கள் வந்து ஒரு ஒரு ஆகமத்தை பின்பற்றி அமைக்கப்பட்டிருக்கும். மகுடாகம முறைப்படி இது அமைக்கப்பட்டிருக்கு.
ம்
பிரதானம் இங்கே நடராஜா அழகியக்கூத்தர் தான் முக்கிய மூர்த்தி, பிரதான மூர்த்தி.
ம்.
அதனால் அவருக்கு தான்.
ஐயன் அழகிய கூத்தர் சிவகாமி உடனுரை நடராஜரையும் அன்னை காந்திமதி உடனுரை நெல்லையப்பரையும் கண்டு பரிவார தெய்வங்களையும் தரிசித்து மனம் குளிர்ந்தோம். அருட்பிரசாதம் உண்டு வயிறும் குளிர்ந்தோம். நிறைவோடு புறப்படுகிறோம் அக்னீஸ்வரர் திருக்கோவிலை நோக்கி. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட கோனாட வானிலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தானாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியட்ட பாலகருமாட நரிதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனைப்பாட எனை நாடி இதுவேளை விரைந்தோடி யாழி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையீந்த தில்லைவாழ் நடராஜனே நின் பாதம் சரணம் சரணம் சரணம்.
எல்லா.